குற்றப்பத்திரிக்கை நீங்க தாக்கல் செய்றீங்க, ஏ ஒன் அக்யூஸ்டுன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட அந்த செல்வி அக்காவை கொண்டு நிறுத்துறது போலீஸ். ஒரு காப்பி கொடுக்க வேண்டியதுதானே அவங்க கையில? நீதிமன்றத்துல சப்மிட் பண்ணதுலேயே பெண்டிங். சிஜேஎம்ல வந்து ஏற்கனவே ஸ்ரீமதியுடைய வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த குற்றப்பத்திரிகையில் நிறைய ஓட்ட உடைச்சல்கள் இருக்கிறது. அதுலேயே நாங்கள் என்ன சொல்கிறோம், சம்பந்தப்பட்ட அந்த வழக்கில் விசாரணை சரியல்ல, ஓய்வு பெற்ற நீதிபதியை வைத்து ஒரு மீண்டும் மறு விசாரணை பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நீ எப்படி கேட்ப? நீதியாவது விசாரணையாவது, உன்னையும் நான் என்ன பண்ணுவேன், லாக் பண்ணுவேன்னு சொல்லி செல்வி அக்காவை வந்து என்ன பண்றாங்க, ஸ்ரீமதியோட தாயாரை ஏ ஒன் அக்யூஸ்ட். எங்க கட்சியினுடைய மாவட்ட செயலர் திராவிட மணி அண்ணன் அவர் ஏ டூவான். தொள்ளாயிரத்தி பதினாறு பேர் கலவரம் பண்ணாங்க அப்படின்னு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஏன் ஒரு எண்பத்தி நாலு பேர் கிடைக்கலையா? ஒரு ரவுண்டா ஒரு ஆயிரம் பேர் போட வேண்டியதுதானே? கலவரம் பண்ணது இந்த செல்வி அக்கா தான், srimathi தாயாரால் தான் கலவரம் நடந்தது. காரணம் என்ன சொல்லியிருக்காங்க, இவர்கள் வந்து கலவரத்தை வந்து தூண்டுற மாதிரி அழுகிட்டாங்களாம். ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது மகள் வந்து இறந்து கிடக்கிறார். இதுல என்ன கான்ஸ்பிரசி வந்துட்டு தன் மகள் ஏன் விழுந்திருக்கிறார், எதற்கு விழுந்திருக்கிறார், எப்படி மரணமானார்ங்கிற ஒரு பதபதைப்புல வருகிறார். ஏதோ ரூம் போட்டு யோசிச்சு நின்று விசிகா காரங்கள்லாம் அவங்களுக்கு வந்து ஃபீடு பண்ணாலும் எவ்வளவு பெரிய அதீத கற்பனை இது. அந்த குழந்தை அங்கதான் இறந்திருக்கு. கேள்வி என்னன்னா, யார் உள்ள வந்தான்னு கேட்கிறோம். இருநூத்தி ஐம்பது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குல்ல, என்ன விருந்து நடந்துச்சு இந்த நைட்டு? இந்த கேள்வி கேட்கணுமா வேணாமா? என்ன பார்ட்டி வச்சீங்க அங்க? எந்தெந்த ஆட்கள்லாம் உள்ள வந்தாங்க? அது எந்த அரசியல்வாதியா இருக்கட்டும், மனித மிருகம் ஏன் அரசியல சேர்க்கிறீங்கிற? அவன் அயோக்கியன்னு தெரிஞ்ச பிறகு அவனுக்கு ஏன் திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் லேபிள் பண்ணுவானே? அவன் அயோக்கியன்னு பண்ணுங்க, அவனை குற்றவாளின்னு சொல்லுங்க. ஆனால் சம்பந்தப்பட்ட ஸ்கூல் என்ன நடக்குது? ஆர்எஸ்எஸ் சாக நடக்கிறது. அப்ப இவங்க சித்தாந்த ரீதியா வேறமா இருக்கிறாங்க. அதனால தான் பாஜக லிங்க் பண்றாங்க.
சரி,
இதை மறைப்பதற்கு தான்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் அகமது சாஹிப். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? srimathi விவகாரம் நீங்க பார்த்திருக்கீங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இருபத்தி நாலாயிரம் பக்கங்கள் அடங்கிய ஒரு குற்றப்பத்திரிகை, அதாவது இந்தியாவிலே இந்த மாதிரி ஒரு குற்றப்பத்திரிகை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எழுபதுக்கும் மேற்பட்டோர் மேல குண்டாஸ் பாய்ச்சிருக்காங்க. சம்பந்தப்பட்ட பெண்ணினுடைய தாயாரையே, அதாவது உங்க சித்தின்னு தான் சொல்றாங்க, அவங்களே வந்து ஏ ஒன்னா சேர்த்திருக்காங்க. சார், என்ன நடந்திருக்கு இதுல அப்படின்ற மாதிரி?
srimathi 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 என்று தனியும் இந்த ஸ்ரீமதியுடைய அந்த வழக்குடைய நீதி விசாரணைங்க தான் எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய குரலாக இருக்குது.
சரி.
குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுட்டாங்கல்ல, என்ன பண்ணணும்?
ம்
குற்றப்பத்திரிகை நீங்கள் தாக்கல் செய்றீங்க, ஏ ஒன் அக்யூஸ்டுன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட அந்த செல்வி அக்காவை கொண்டு நிறுத்துறது போலீஸ், காவல்துறை.
ம்
ஒரு காப்பி கொடுக்க வேண்டியதுதானே அவங்க கையில்?
ம்
நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணதுலேயே பெண்டிங். சிஜேஎம்ல வந்து ஏற்கனவே ஸ்ரீமதியுடைய வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
அந்த குற்றப்பத்திரிகையில் நிறைய ஓட்ட உடைச்சல்கள் இருக்கிறது. அதிலேயே நாங்கள் என்ன சொல்கிறோம், சம்பந்தப்பட்ட அந்த வழக்கில் விசாரணை சரியல்ல, ஓய்வு பெற்ற நீதிபதியை வைத்து ஒரு மீண்டும் மறு விசாரணை பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நீ எப்படி கேட்ப? நீதியாவது விசாரணையாவது, உன்னையும் நான் என்ன பண்ணுவேன், கா லாக் பண்ணுவேன்னு சொல்லி செல்வி அக்காவை வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்ரீமதியோட தாயாரை ஏ ஒன் அக்யூஸ்ட் வேறு வழக்கில், கலவர வழக்கில்.
சரி. ம்.
ஏ டூ யார்? எங்கள் கட்சிக்காரர், எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலர் திராவிட மணி அண்ணன், அவர் ஏ டூவான். தொள்ளாயிரத்தி பதினாறு பேர் கலவரம் பண்ணாங்க அப்படின்னு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏன் ஒரு எண்பத்தி நாலு பேர் கிடைக்கலையா? ஒரு ரவுண்டாக ஒரு ஆயிரம் பேர் போட வேண்டியதுதானே? அதில் முந்நூற்றுக்கு மேற்பட்டவர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைனில் வரக்கூடிய அரௌண்ட் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் எல்லாம் விசிகாவுடைய மண்டல செயலாளர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், அப்புறம் முகாம் மக்கள். இப்போ வேறு கட்சிக்காரங்களே கிடைக்கலையா? கலவரம் செய்கிற ஃபுல்லாக விசிகாரன் தான் அப்படியா? அப்போ விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன்னா இழிச்ச வாயின்னு எழுதி எழுதி ஓட்டிருக்கு காவல்துறை. இப்படி பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, இன்றைக்கு செஷன்ஸ் கோர்ட்டில் கலவரம் பண்ணதே இந்த செல்வி அக்கா தான், srimathi தாயாரால் தான் கலவரம் நடந்தது. காரணம் என்னமோ சொல்லியிருக்காங்க, படித்து பார்த்தா சிரிப்பீங்க. ஓப்பன் கோர்ட்டில் சொல்லப்பட்ட இது, இவர்கள் வந்து கலவரத்தை வந்து தூண்டுற மாதிரி அழுகிட்டாங்களாம். அழுது புலம்பி இந்த தாயார் செல்வி அவர் என்ன பண்ணுறாங்க, அழுதுட்டாங்க.
ம்.
இந்த அழக்கூடிய வீடியோ வந்து வாட்ஸ்அப்பில் பரவிட்டு, பரவுவதன் காரணமாக கூட்டம் கூட்டமாக வந்து அந்த கனியாமூர் சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் அடித்து நொறுக்கிட்டாங்க.
ம்.
ஸோ கலவரத்தை தூண்டியதே வந்து ஸ்ரீமதியினுடைய தாயார் செல்வின்னு பண்ணியிருக்காங்க.
ம்.
கொஞ்சமாவது வார்த்தையில் வாயில் வந்துட போகுது. ஒரு மகளை வந்து துள்ள துடிக்க பறி கொடுத்த தாய் சிரிச்சுக்கிட்டா பேட்டி கொடுப்பாங்க ஊடகத்துக்கு. ஏன் ஒரு தாய் வந்து மகளை இழந்திருக்கிறார், அவங்க குற்றுயிரும் குயமாக கிடந்து டெட் பாடியை கொண்டு பார்க்குறாங்க, கதறி அழுதுதான் செய்வாங்க. அப்போ கதறி அழுவதே தப்பு. ரெண்டாவது, வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து எப்படி அழு அழுது கொண்டு நீங்கள் பதிவு போடலாம்? நீங்கள் வந்து எல்லோரும் வாண்டு அழைச்ச மாதிரி இருக்குது. இப்படியெல்லாம் பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தி பிள்ளையை பறி கொடுத்த தாயாரே குற்றவாளி.
இல்ல சார், அதுல சொல்றாங்க தன் மீது உள்ள தவறை மறைக்க தான் வந்து அவங்க அந்த அழுது புலம்புனாங்க. பின்னாடி வந்து விசிகாவுடைய மாவட்ட செயலாளரோட தொடர்பு இருந்தது இந்த கலவரத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார்.
அதாவது அந்த இன்சிடெண்ட்டை நீங்கள் பார்க்கணும்.
ம்.
அந்த மாணவி கீழே விழுகிறார்.
சரி.
அவங்க சொன்ன அந்த அந்த சார்ஜ் ஷீட்டில் உள்ள ஃப்ரேம் அந்த கேஸில் வழக்கில் மாணவியுடைய சூசைடு சொன்னாங்களே, அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இரவு பத்து மணி வரை அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கிறது.
ம். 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 சரி. ம்.
srimathi போகிறார், தங்குமலைக்கு செல்கிறார். அங்கே ஜெகஜீவ பிரியா, கிருத்திகா எல்லாருமே என்ன செய்கிறாங்க, அவங்கள அணுகுறாங்க, சாப்பாடு சாப்பிட்றாங்க.
ம்.
பத்தே கால் மணி வரைக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜில் srimathi இருக்கிறார்.
ம்.
காலையில் ஐந்து மணிக்கு தான் என்ன செய்கிறாங்க, அந்த கிருத்திகா, ஜபஜிபா பிரியா, அந்த ஹாஸ்டல் வார்டன், அந்த டீச்சர்ஸ்லாம் போய் என்ன செய்கிறாங்க, எழுப்புறாங்க. srimathi விழுந்து கிடக்கிறார் ஆறு மணிக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த பத்து டு ஈவினிங் மார்னிங் அஞ்சு மணி வரைக்கும் என்ன நடந்துச்சு யாருக்கும் தெரியல. சிசிடிவி ஃபுட்டேஜில் அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் வெளியே வெளியே வருகிறது. பாடியை தூக்கிட்டு வந்து செத்த பிணத்தை தூக்கிட்டு போன மாதிரி கொண்டு போனாங்க. அதுவும் வந்து ஆம்புலன்ஸில் இல்லை, அங்கே சக்தி மெட்ரிகேஷன் ஸ்கூலுக்கு சம்பந்த தொடர்பான அந்த ஓனருடைய வெஹிக்கிள் வண்டியை ஓட்டினது யார், அது இன்னுமே இராணுவ ரகசியமாக இருக்கிறது. ஓட்டினதே வந்து அந்த ரவிக்குமார், ரவிக்குமாருடைய மூத்த மகன் சொல்கிறாங்களா இல்லையா?
ம்.
அப்போ இந்த நிலையில் வந்து ஒரு தாயார் அடித்து பண்ணு க ஸ்கூலுக்கு வரும்போது ஸ்கூலில் இல்லை, மார்ச்சுரிக்கு போங்கங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது மகள் வந்து இறந்து கிடக்கிறார். இதில் என்ன கான்ஸ்பிரசி வந்துட்டு, தன் மகள் ஏன் விழுந்திருக்கிறார், எதற்கு விழுந்திருக்கிறார், எப்படி மரணமானார்ங்கிற ஒரு பதபதைப்பில் வருகிறார். ஏதோ ரூம் போட்டு யோசிச்சுன்னு விசிகா காரங்கள்லாம் அவங்களுக்கு வந்து ஃபீடு பண்ணாலும் எவ்வளோ பெரிய அதீத கற்பனை இது.
ம்.
இந்த கற்பனையை வந்து நீங்கள் ஹாலிவுட்டில் சொன்னீங்கன்னா நம்ம அழகாக என்ன செஞ்சிருவாங்க, பெரிய படம் எடுப்பாங்க.
ம்.
ஸ்பீட்பர்க் இந்த மாதிரி இந்த அவதார படம்லாம் எடுத்தாங்கல்ல, அதை மாதிரி ஆள்கிட்ட போய் சொல்ல சொல்லுங்கள், எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமானு பாருங்கள்.
ம்.
அப்போ அந்த அடிப்படையில் தான் பார்க்குறாங்க. இப்போ வந்து பிணமாக இருக்குது, நகைக்கீரல்கள் இருக்கிறது, எலும்புகள் உடைக்கப்பட்டிருக்கிறது, போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ரிப்போர்ட் வருது, அவங்க சந்தேகப்பட்ட மாதிரி இருக்குது, அழுது புலம்புறாங்க. விசிகாக்காரன் தான் சொன்னாங்க. ஏன் இப்போ திமுக அதிமுக சொல்லலையாமா? காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்காரங்களாம் அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்களாமா? நல்லா கொல்லுங்க, srimathi கொள்ள கொல்ல வேண்டிய பாப்பா தான் அப்படி சொன்னாங்களா?
ம்.
ஒட்டுமொத்த அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்தமாக வந்து குரல் கொடுத்தோமா இல்லையா அன்னைக்கு?
ம்.
அப்போ எப்படி திசை திருப்புறாங்க பாருங்க. சூசைடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சூசைட் நோட்டை பார்த்தோம்னா கட்டுரை போட்டிக்கு வந்த கட்டுரையெல்லாம் உள்ள வச்சுருக்காங்க, அந்த நோட்ஸ் எல்லாம்.
ம்.
சூசைட் நோட்டு பார்த்தீங்களா இல்லையா?
ம்.
அந்த அந்த ஃபரன்சிக் ரிப்போர்ட்லேயே ப்ரூவ் பண்ண முடியாதுங்க. ஸ்ரீமதியுடைய கையெழுத்து அது இல்லைங்க. அது ரெண்டாயிரம் பக்கம் முதல் குற்றப்பத்திரிக்கை பக்கத்துக்கு பக்கம் படிச்சிருக்கேன்.
ம். சரி
இப்படி உட்கார்ந்து srimathi தாயார் எங்கள் சக வழக்கறிஞர்லாம் உட்கார அமர்ந்து பக்கத்துக்கு பக்கம் படிச்சிருக்கேன். அவ்வளவு புனைவுகள். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் வேற நீதி விசாரணை வேண்டும். srimathi பாப்பா வந்து எந்திரிச்சு வரப்போகிறது இல்லை, மரணம் ஒரு தடவை சம்பிக்கும்.
சரி.
இன்னும் ஒரு srimathi வரக்கூடாது என்று போராடுகிறோம்.
ம்.
ஆனால் ஸ்ரீமதிகள் உருவாகிக்கிட்டே இருக்காங்களே, சட்ட ஒழுங்கா காப்பாற்ற முடியலையே.
சரி. ம்.
அது ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், ஆளும் கட்சியாக இருக்கட்டும்.
சரி, இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்க? நீங்க விசிகா இல்லைன்னு நீங்க சொல்லிடுறீங்க. இந்த கலவரத்துக்கு பின்னாடியும் அதே போல இந்த சம்பவத்துக்கு பின்னாடியும் யார் இருப்பாங்கன்னு நீங்க சொல்ல வரீங்க?
இந்த கலவரம் வந்து யாரும் வந்து கம்பு கத்தி எடுத்துகிட்டு வந்து பள்ளிக்கூடத்தை அடித்து நொறுக்குனனால யாருக்கு லாபம்?
ம்.
யாருக்கு லாபம் இல்லை. என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் காவல்துறை டிப்ளே பண்ணுறாங்க. அந்த காட்சிகள் நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு மூணு வருஷம் ஆகிவிட்டது. இதெல்லாம் நீங்கள் வந்து இன்னும் கண்ணுக்குள்ளே நிற்குது.
ம்.
மாணவி தற்கொலை பண்ணலை, சம்பந்தப்பட்ட மாணவி ரேப் பண்ணப்பட்டிருக்கார், பாலியல் துன்பத்திற்கு ஆளாயிருக்கிறார்,
ம்.
கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி பரவு. ஏன் பரவுது? srimathi முதல் மாணவி கிடையாது.
ம்.
ஏற்கனவே அந்த கனியாமூர் சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படித்த மாணவர்கள் மாணவிகள் மர்மமான முறையில் ம இறந்து கிடந்தாங்களா இல்லையா?
ம்.
அப்போ அதனுடைய தாக்கம் இந்த மக்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு.
புரியுது, புரியுது.
அப்போ இந்த மாணவி srimathi யை பொறுத்தவரை ஏழாவது நபராக எட்டாவது நபர் என்று சொல்கிறார். நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் நாங்கள் போகும்போது நாங்கள் விசாரி நான் விசாரித்தேன்.
ம்.
நாங்கள் வழக்கறிஞர்கள் வந்து முன்னாடியே அந்த கேஸை எடுக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு கேட்கணும். ஒரு பிள்ளையை படிக்கக்கூடிய ஒரு மாணவி யாராவது இப்படி பண்ணுவாங்களான்னு பார்க்கும்போது தான் உள்ள பெட்ரூம் இருக்குது. இந்த ரவிக்குமார் யாருன்னு பார்த்தா மோடி அமித்ஷா வரைக்கும் தொடர்புன்னு சொல்கிறாங்க.
ம்.
அவர் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் உள்ளவர்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து சாகா நடக்கும் என்று சொல்கிறார்கள்.
ம். ம்.
பாஜகவுடைய ரொம்ப நெருங்கிய பழக்கம் என்று சொல்கிறார்கள். பல பேர் வந்துட்டு போகிறாங்க. இங்கெல்லாம் நாங்கள் தகவலை எடுக்கும்போது தான் எங்களுக்கு ஆஹா இது என்ன ஸ்கூலாக வேற என்னமா, எத்தனை மாணவிகளை ப பலி கொடு பலி கொடுத்துருக்காங்க.
ம்.
கிணத்துல செத்து செத்து மதிப்பாங்களாங்க வருஷ
சார், அதே நேரத்துல வந்து திமுகவுடைய முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபுக்கும் தொடர்பு இருக்குது, திமுகவுடைய நிர்வாகிகளுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாருமே சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஐயா சைலேந்திர சைலேந்திர பாபு அவர்கள் சம்பந்தமில்லாம மூக்கு நுழைச்சார், கண்டனத்தை சேத்தம் தெரிவித்தோம்.
ம். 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 ஆமா.
இதில் ஆளுங்கட்சி ஆளு பாலிடிக்ஸே பார்க்க வேணாங்க.
ம்.
நான் தெளிவாக சொல்கிறேன், இதில் அரசியல்வாதிகள் தலையிடலை.
ம்.
இது முழுக்க முழுக்க அந்த புள்ள வந்து ஹாஸ்டலில் இருந்துச்சு.
ம்.
அந்த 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 srimathi பாப்பாவுக்கு முழுமையான பாதுகாப்பு அளிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் யாருக்குன்னா ஹாஸ்டல் வைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த சக்தி ஸ்கூல் தான்.
சரி.
ரவிக்குமார் தான், சாந்தி தான், அவங்க தான் ஓனர்ஸ்.
ம். ம்.
அவர்கள் தான் வந்து முழு பொறுப்பு. இதில் எந்த திமுகவாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், பாஜக யாராக இருக்கட்டும், இந்த க பாலிட்டிக் பாலிடிக்ஸுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
அந்த குழந்தை அங்கே தான் இறந்துருக்கு. கேள்வி என்னென்னா யார் உள்ளே வந்தான்னு கேட்குறோம்.
ம்.
இரநூத்தம்பது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குல்ல, என்ன விருந்து நடந்துச்சு முந்தின நைட்டு? இது கேள்வி கேட்கணுமா வேணாமா?
ம்.
என்ன பார்ட்டி வச்சிங்க அங்கே? எந்தெந்த ஆட்கள்லாம் உள்ளே வந்தாங்க?
ம்.
இது கேட்குறோம்.
சரி.
அது எந்த அரசியல்வாதியாக இருக்கட்டும், மனித மிருகம் ஏன் அரசியலை சேர்க்குறீங்கிறேன்.
ம்.
அவன் அயோக்கியன்னு தெரிஞ்ச பிறகு அவனுக்கு ஏன் திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் லேபிள் பண்ணுவானே? அவன் அயோக்கியன்னு பண்ணுங்க, அவனை குற்றவாளின்னு சொல்லுங்க.
ம். ம். ம்.
ஒரு குழந்தையை வந்து ரேப் பண்ணுறவனா நீங்கள் ஏன் வந்து ஒரு பாலிடிக்ஸாக நீங்கள் பார்க்காதீங்க.
ம்.
ஆனால் சம்பந்தப்பட்ட ஸ்கூல் என்ன நடக்குது? ஆர்எஸ்எஸ் சாக நடக்கிறது.
சரி.
அப்போ இவங்க சித்தாந்த ரீதியாக வேற மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
அதனால தான் பாஜகவோட லிங்க் பண்ணுறாங்க.
சரி.
இதை மறைப்பதற்கு தான் எங்கள் கட்சியை காக கொடுக்குறோம். ஆனால் நாங்கள் தான் இளிச்சவாயன். தமிழ்நாட்டிலே இளிச்சவாயன் கட்சி வந்து விசிகா தான். என்னத்தை அடித்தாலும் தாங்குவோம்.
ம்.
என்ன கேஸ் எங்கள் மேலே போடலாம், எங்கள் கையை வெட்டலாம், ஒரு புல்லட்டில் போக முடியாது. நாங்கள் எங்களையே நீங்கள் குற்றவாளியாக நாங்கள் பாதிக்கப்படுவோம், எங்களையே குற்றவாளியை சேர்த்துடலாம்.
ம். சரி.
காவல்துறைக்கு அவ்வளோ இளிச்சவாயன் கட்சியாக விசிகா இருப்பதனால இந்த கலவரத்துக்கு நாங்கள் தான் காரணங்கிறோம்.
ம்.
இல்லை எங்கே எங்கே
இல்ல, அந்த கலவரத்துல பெரும்பான்மையா ஈடுபட்ட அந்த நிர்வாகிகள்ல விசிகா நிர்வாகிகள் பெரும்பான்மையா அங்க இருந்தாங்க. அந்த கலவரத்தை ஒருங்கிணைச்சது அவங்க தான் சொல்லிட்டு.
இப்போ நம்ம தொள்ளாயிரத்தி பதினாறு பேர் பேர் சொல்லியிருக்காங்கல்ல, இதை ஒரு சவாலாக சொல்கிறேன்.
ம். ம்.
தொள்ளாயிரத்தி பதினாறு பேர் அந்த குற்றப்பத்திரிகையில் கலவர வழக்கில் வந்து சார்ஜ் ஷீட்டில் போலீஸ் போட்டிருக்காங்க.
ம். ம்.
தொள்ளாயிரத்தி பதினாறில் இவன்லாம் இந்த கட்சி அப்படின்ட்டு போலீஸ் சொல்லுமா காவல்துறை?
ம்.
உங்கள் புலனாய்வு விசாரணை வெளியிடுங்க பார்ப்போம்.
ம்.
தொள்ளாயிரத்தி பதினாறு பேரில் எத்தனை பேர் விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்தவன், எத்தனை பேர் பாஜக, எத்தனை பேர் கம்யூனிஸ்ட், எத்தனை எத்தனை பேர் காங்கிரஸ், எத்தனை பேர் திமுக, எத்தனை பேர் அதிமுகன்னு சொல்லுங்க பார்ப்பேன்.
சரி. ம். ம்.
இப்படி நீங்கள் பிரிக்க போது நான் கேட்குறேன், ரவிக்குமார் யாருன்னு கேட்குறேன், சாந்தி யாருன்னு நான் கேட்குறேன்.
ம். ம்.
ரவிக்குமார் ஆர்எஸ்எஸ், ரவிக்குமார் பாஜக.
சரி. ம்.
இப்படி பேசுனா உருப்படுமான்னு கேட்குறேன். இப்படி பேசுனா மாறி மாறி எந்த கட்சின்னு பேசுனா கடைசியில் செல்வி அக்காவே, குழந்தையை பறி கொடுத்த செல்வி அக்கா அக்யூஸ்டு முடிஞ்சு போச்சா?
ம். ம். ம்.
நம்ம பாலிடிக்ஸ் சண்டை போட்டோம், விசிகாவா திமுகவா, திமுகவா அதிமுகவா, இந்த ஊடகங்கள்லாம் பேசணும். கடைசியில் என்ன சொல்லிட்டு போயிட்டான்?
ம்.
கலவர வழக்கு கலவரம் பண்ணதே srimathi தாயார்ன்ட்டு போயிட்டான்.
ம்.
கேஸை உடைப்போம், சார்ஜ் ஷீட்டு போட்ட பிறகு அதில் இருக்கக்கூடிய ஓட்டை உடசெல்லாம் நாங்கள் என்ன செய்வோம் பார்ப்போம்.
ம்.
கலவரம் வந்து யாரும் தூண்டலை, மக்கள் தன்னிச்சையாக கோஷம் போடுகிறார்கள், ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க, ஜனநாயக அடிப்படையில் பண்ணுறாங்க.
ம்.
திடீரென்று ஒரு கும்பல் வந்து ஆயுதம் கூட உள்ளே வருகிறது, அவங்க தான் அடித்து நொறுக்குறாங்க.
ம்.
நொறுக்கக்கூடிய இடம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா srimathi பாப்பாவுடைய இரத்த கரைகள் அழிக்கப்படுகிறது, அதோட எவிடன்ஸுகள் வந்து எரிக்கப்படுகிறது.
ம்.
தெளிவாக சொல்கிறாங்களா இல்லையா? லவ் அஃபேர்ஸ் இருந்துச்சு, அந்த அந்த srimathi க்கு வந்து ஒரு லவ் அஃபேர்ஸ் இருந்துச்சான், காதல் இருந்தான், அதோடைய லெட்டர்லாம் எரிக்கப்பட்டதா?
சரி.
உனக்கு எப்படி தெரியுது? அதே என்ன srimathi பாப்பா கையை வச்சு அந்த ரேகை அந்த ரத்தக்கரை படிந்த அந்த இதில் மட்டும் சுண்ணாம்பு அடிக்கப்பட்டு அது மட்டும் கரெக்டாக எரியுதா எப்படி? இந்த கேள்வி நான் கேட்போம்.
இல்ல, அது எரிச்சதுதான் திமுக வந்து விசிகா காரங்க, விசிகாவுடைய நிர்வாகிகள் சொல்றாங்க.
ஏன் ஏன் எப்படி எரிப்பாங்க?
அந்த கூட்டம் தான் விசிகாவுடைய கூட்டம் அப்படின்றாங்க.
அது எப்படி எரிப்பாங்க? எரிக்கக்கூடாதுல்ல, விசிகாக்காரன் எரிக்க மாட்டாங்களே.
ம்.
ஏன்னா சம்மந்தப்பட்ட அந்த சக்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும் ஆர்எஸ்எஸ் ஸ்கூலு, இவர் ரவிக்குமார் ஆர்எஸ்எஸ் ஓனர், ரவிக்குமார் பாஜக, விசிகாக்காரன் ப்ரொடெக்ட் பண்ண தான் போயிருப்பான் போயிருப்பான்.
ம். ம். சரி. ம். ப்ரொடெஸ்ட் பண்ணது வந்து முன்னாள் மாணவர்களும் அதுக்கு முன்னாள் மாணவர்களும் தான்.
கேளுங்க, ப்ரொடெக்ட் பண்ண அந்த ஒரு பாஜக காரனை, ஒரு பாஜகவை சேர்ந்த ரவிக்குமாரை விசிகா காப்பாற்றவும் நாங்கள் பார்ப்போம், வசமாக சிக்க வைக்கல.
ம். ம்.
பொலிட்டிக்கலாக சொல்கிறேன் நான், நாங்கள் அதை அதை கூட செய்ய மாட்டோம்.
ம். புரியுது, புரியுது.
ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்குது, நாங்கள் என்ன செய்வோம், அந்த எவிடன்ஸை வந்து பாதுகாக்கத்தானே நாங்கள் செய்வோம்.
சரி.
இது பேசிக் நாலேஜா இல்லையா?
ம்.
அப்போ அழிக்கிறாங்கன்னு சொன்னால் அவன் விசிகாக்காரன் கிடையாது, யாரோ தூண்டி விட்டு என்ன செய்கிறாங்க, ஒரு காவல்துறை அதிகாரியாக இருக்கலாம், அல்லது பள்ளி நிர்வாகமே என்ன செஞ்சிருக்கலாம், ஆளை செட்டப் பண்ணிருக்கலாமே.
சரி. ம். ம்.
ஏன் இந்த கோணத்தில் காவல்துறை புலனாய்வு செய்யவில்லை?
இப்போ விசிகாக்காரன் போய் கலவரம் பண்ணுறான்னா என்ன செஞ்சுருப்பான்? ரவிக்குமாரையும் சாந்தியும் கொண்டு உள்ளே அடைச்சிருப்பான்.
ம்.
ரவிக்குமாரை தூக்கிட்டு வந்து வெளு வெளு வெளுத்திருப்போம், அப்படிதானே?
சரி.
அதெல்லாம் செய்யாமல் அந்த தடயங்கள் இருக்குல்ல, srimathi கையை வைத்தது, இந்த பிளட்டு, அதெல்லாம் கரெக்டாக கழுவி இப்படியே கலவரம் நடக்கும்
ஃபாரன்சிக் கண்டுபிடிக்க கூடாதுன்னு இதை பண்ணாங்கன்றீங்களா?
பண்ணுறாங்க. ஆமாம், ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அப்படிதான் சொல்லப்படுது.
ம். ம்.
சரி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அவசர அவசரமாக ஏன் வந்து பெயிண்ட் அடிக்கிறீங்க? எந்த ரிப்போர்ட் சார்ஜ் ஷீட்டே போடலைன்னும் அண்டர் இன்வெஸ்டிகேஷனில் சம்மந்தப்பட்ட அறைக்கு srimathi தங்கியிருந்த அந்த ஹாஸ்டல் ரூமுக்கு எதுக்கு நீங்கள் வந்து ஒயிட் வாஷ் பண்ணுறீங்க, வெள்ளை அடிக்கிறீங்க, பெயிண்ட் அடிச்சிங்க?
ம். ம்.
கெஸ்டின்லாம் இருக்கா இல்லையா?
புரியுது.
சரி, காண்டத்தை உள்ளே வச்சது யார்? ஆணூரே உள்ளே வச்சது யார்?
ம். ம்.
ஏன் கருஞ்சீரகம் உள்ளே இருந்துச்சு? அது விசிக்காரன் தான் எக்ஸ்போர்ட் பண்ணானா?
ம். ம்.
ஒரு விடுதலை சிறுத்தை கட்சி அதுவும் காண்டம் அப்படியா சொல்லுங்கள்.
ம்.
உலகத்திலேயே வந்து ஆணுரை தயாரிக்கிற கம்பெனியை விடுதலை சிறுத்தை கட்சி தான் வச்சுருக்காங்க சொன்னான்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல.
இப்படிப்பட்ட இதெல்லாம் வருது பாருங்க.
ம். ம்.
ஏன்னா நாங்கள் தான் நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள்.
ம்.
அது நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் இல்லை, அரசியலில் பங்கு கொள்கிறோம் இல்லை, பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று களமாடக்கூடியவர்கள் விசிகாங்க.
ம். ம்.
அதனால் எங்களுக்கு இப்படி ஒரு இன்சல்ட் பண்ணி எங்கள் முகத்தில் கரியை பூசுகிற மாதிரி வேலை வேலை ஒன்றும் நடக்க போகிறதில்லை.
ம்.
நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.
ம்.
நீங்கள் எங்களை அடக்க ஒடுக்க பார்க்குறீங்க. அதை தாண்டி நாங்கள் வருவோம். srimathi க்கு நாங்கள் நீதி பெற்று தருவோம்.
ம்.
வேணா பாருங்களேன் நீங்கள்.
இல்ல சார், குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணை வந்து என்ன சொல்றாங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்ட ஏவன், அதாவது srimathi யோட சித்தி, அவங்க வந்து இவங்களுக்கு ஏதோ டார்ச்சர் பண்ணதாவோ அந்த விஷயத்தினாலதான் அதை தாங்க முடியாம தான் srimathi தற்கொலை பண்ணிக்கிட்டதாவோ வந்த செய்திகள் எல்லாமும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதை மறைக்க தான் விசிகாவினுடைய மாவட்ட செயலாளர் கூட இருந்து இந்த மாதிரியான கலவரத்தை தூண்டி, இந்த கலவரத்தை நம்ம தூண்டிட்டோம்னா பள்ளி நிர்வாகத்துக்கும் srimathi க்குமான பிரச்சனையா இது மாறிடும், இது நம்ம பக்கம் திரும்பாதுன்றதுக்காக தான் பண்ணாங்கன்றாங்க.
இல்லை இல்லை, சம்பந்தப்பட்ட அந்த ஃபேமிலியே நான் சொல்லக்கூடாது.
ம்.
விசிகாவுடைய கட்சிக்கும் அந்த srimathi குடும்பத்திற்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
அந்த அடிப்படை உறுப்பினர் கூட அந்த குடும்பத்தில் யாரும் கிடையாது.
சரி
அந்த கிராமத்தில் அந்த கிராமத்தில் கூட விசிகா கட்சிக்காரன் கிடையாது. கனியாமூர் கா கிராமத்தில் கூட இல்லை.
சார், சம்பந்தமே இல்லாம ஒரு மாவட்ட செயலாளர் மீது கேஸ் வழக்கு போட முடியுமா?
அது வேறு. ஏன் ஏ ஏன்னா அந்த சார்ஜ் ஷீட்டில் நீ சொல்லக்கூடிய விஷயம் இல்லை.
ம்.
சார்ஜ் ஷீட்டில் என்ன தெரியுமா இருக்குது?
ம்.
srimathi தற்கொலை செய்து கொண்டார். காரணம்னா ரெண்டு காரணமா. ஒன்று, அப்படியே ஒரு லவ் அஃபேர்ஸ் எழுதிட்டு வரும்.
ம்.
கடைசியில் பார்த்தா அஜ்ஜு அண்ணான்றோம். என்னங்க ஒரு லெட்டர் எழுதுனா இப்போ வாட்ஸ்அப் காலம்ங்க. ஒரு பன்னிரெண்டாம் கிளாஸ் கிளாஸ் படிக்கக்கூடிய வகுப்பு படிக்கிற மாணவி உட்காந்து லாங் சைஸ் நோட்டில் பக்கம் பக்கமாக லவ் லெட்டர் எழுதிட்டு இருக்கோம்.
ம். எழுதுற ஆட்களும் இருக்காங்க சார், இப்பவும் இருக்காங்க.
சரி, அந்த ஹேண்ட் ரைட்டிங்னா முதல் பக்கத்தில் உள்ள ஹேண்ட் ரைட்டிங் ரெண்டாவது பக்கத்தில் ஹேண்ட் ரைட்டிங் மாற்றி இருக்கு. அண்ணான்னு எப்படி சொல்லுவோம் லவ் வர? இப்போ நீங்கள் ஒரு லவ் பண்ணுறீங்கன்னா உங்கள் காதலி வந்து உங்களை அண்ணான்னு சொல்லுமா? அண்ணான்னு சொன்னால் காதலி இல்லைங்க, லவ்வர் இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
சரி, அது ஒன்று.
சரி.
ரெண்டாவது லவ் அப்படி சொல்லியாச்சா? ரெண்டாவது கிருத்திகாவும் ஜபஜீப பெரியா இந்த மாதிரியான ஆட்கள்லாம் அவங்களுக்கு வந்து ஃபிசிக்ஸ் வரலை, மேக்ஸ் சரியாக வரலன்னு கண்டிச்சாங்களாம் கிளாஸில். அந்த ஈகோவில் வந்து என்ன செஞ்சு அந்த பிள்ளை வந்து பாதிக்கப்பட்டு ஒரு பெசிமிஸ்டிக் ஃபீலிங்கில் வந்து தாழ்வு மனப்பானையில் விழுந்துச்சு அப்படின்னு எழுதி வச்சிருக்கீங்க பிள்ளைக்கு.
ம் ம்
இப்போ புதுசாக சித்தி கண்டிச்சாரு, விசிகா ஏன் உள்ளே வருது இதில்?
ம்
அப்போ புரியுதா இல்லையா? கா அதாவது அட்ராசிட்டிஸ் நடக்கக்கூடிய அத்தனை வழக்குகளிலையும் விசிகாக்காரன் சேர்த்து விட்டுருவோம் அப்படிங்கிற முடிவில் காவல்துறை இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி ம் நடப்பு கால அரசியல் குறித்து பார்த்ததுக்கு நன்றி சார்.
உங்கள் கேள்வி அப்படி தான் எனக்கு புரியுது எனக்கு.
மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.